மகானசம். தளிகை பண்ற உள்ளு சமையல் கட்ட தாயார்கிட்ட கொடுத்துரு. கோஷுச்ச ஆத்மசமம் தத்யாத்து. நம்ம மாட்டுக்கோட்டுல உனக்கு சமமானவனை பார்த்துக்க சொல்லு. உழவு தொழிலை மட்டும் யார்ட்டையும் கொடுக்காதே, நீயே பார். கடைசியா சொன்னார், ஸ்வயமேவ கிருஷிம் வதேத். கிருஷி வியாபாரத்தை மட்டும் நீயே செய்ய வேண்டும். மேலும் எஸ்ய மந்திரம் ந ஜானந்தி பாஹ்ய அபியந்தரச்ச ஏ ச ராஜா சர்வதச்சக்ஷு சிரம் ஐஸ்வர்யம் அஷ்ணுதே. யாரொருத்தன் ராஜா செய்வது யாருக்கும் தெரியாமல் செய்து முடித்தப்புறம்தான் விஷயம் வெளியில போறதோ அவன் சிறந்த செல்வமுடையவனாகிறான், பல ஆண்டுகளுக்கு நாட்டை ஆள்கிறான். மேலும் கரிஷ்யன்ன பிரபாஷேத கிருத்தான்யேவது தரிசையேத்து. அவன் செய்யறத பேசுறதே இல்லை, செய்து முடிச்சப்புறம் காரியத்தை பார்த்து தான் மக்கள் தெரிஞ்சுக்கணுமா, அப்பதான் அவன் சிறந்த ராஜாவாகிறான். நாபரீட்ச மகீபாலக குர்யாத் சச்சிவம் ஆத்மனஹ. மந்திரிய வச்சுக்கச்சே ராஜா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கண்ட பேரை வைத்துக் கொள்ளாமல் நல்ல மனவடக்கம் இருக்கிறவனையும் பொருளுக்கு ஆசைப்படாதவனையும் மந்திரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அமோக குரோத ஹர்ஷஸ்ய ஸ்வயம் கிருத்தியான்யபேக்ஷண ஆத்ம பிரத்யய கோஷஸ்ய வசுதைவ வசுந்தரா. பூமி பிராட்டிக்கு இவனை ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கிறாள். யாரை? யார் ஒருத்தனுக்கு தேவையில்லாத கோபமும் தேவையில்லாத சந்தோஷமும் வர்றதில்லையோ, முக்கிய காரியங்களை தானே பார்த்துக்கிறானோ, வரவு செலவு கணக்குகளை நன்னா புத்தியில ஞாபகம் வச்சிருந்து கஜானால மிச்சம் எவ்வளவு இருக்குன்னு அப்பப்ப தானே தெரிஞ்சுக்கிறானோ அவனை பூமி பிராட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல என்ன இருக்குன்னு தெரியாம இத்தை கொடுக்குறேன் அத்தை கொடுக்குறேன்னு ஒத்துனுட்டு அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு எங்கேயோ கஜானமா காணுமே அப்படின்னு நாம நினைச்சு கூடாது. எது உள்ளதோ அதை மட்டும் கொடுக்க தெரிந்து கொள்ள வேண்டும். நாம மாத்திரேன துஷ்யேத சத்ரேனச்ச மகீபதி. ஒரு மன்னன் வெண்கொற்ற கொடையின் கீழ் இருக்காருன்னு மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதுக்கு தகுந்தா போல நடந்து கொள்ள வேண்டும். நாடு என் பொறுப்புல விடப்பட்டிருக்கு, நான் நாட்டு மக்களை ரட்சிக்க வேண்டும்னு செய்கிறான் இல்லையோ. அப்படி இல்லாமல் நீ நாட்டையும் கெடுத்து உன் பிள்ளைகளுக்கு வாழ்ச்சின்னு நினைச்சிருந்து பாண்டவர்களையும் கெடுக்கிறாய். பிரயோஜனேஷு ஏ சக்தாக ந விசேஷேஷு பாரத. யார் பிரயோஜனமுள்ள செயலை செய்து பிரயோஜனம் அல்லாதவற்றை தவிர்க்கிறானோ அவனே சிறந்தவன். ஹித்வா தான் பரமேஸ்வாசான் பாண்டவான் அமித் அமிதௌஜசா ஆகிதம் பரதைஸ்வர்யம் துவயா துரியோதனே மகத். துரியோதனனுக்கு நல்லது தேடு, பாண்டவர்களை தாழ்ந்தவர்கள்னு ஒதுக்கி விடாதே. மிகுந்த ஒளி படைத்தவர்கள் பாண்டவர்கள். ஓன் தம்பு பிள்ளைன்னு பார்த்தாலும் சரி, நல்லோர்கள்னு பார்த்தாலும் சரி, தேசத்துக்கு உரிமை உள்ளவர்கள்னு பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு வேண்டிய ராஜ்யத்தை பிரித்து கொடு. தம் திரக்ஷசி பரிபிரஷ்டம் தஸ்மாத்வம் அச்சிராதிவ ஐஸ்வர்யம் அசசம் மூடம் பலிம் லோகத்ரயாதிவ. நீ இப்படியே சென்றாய், தர்மத்தை புரிஞ்சுக்கலன்னா மகாபலி சக்கரவர்த்தி எப்படி மொத்தத்தையும் கொடுத்து தலகுப்பற விழுந்தானோ துரியோதனாதிகள் அதே போல அனர்த்தப்படுவார்கள், தாழ்ந்து போவார்கள். செய்யாதே, தர்மத்தை புரிந்து கொண்டு ராஜ்யத்தை பிரித்து கொடுத்து எல்லாருக்கும் சாந்தி தேடு என்று இந்த அத்தியாயத்திலே தெரிவித்தார். இனி முப்பத்தொன்பது நாற்பது ரெண்டே அத்தியாயங்கள் தான். என்னங்கிற ஆச்சரியமான அர்த்தம் என்ன முடிக்கணும்.
அதனால மிகச்சிறந்த உபதேசங்களை செய்கிறார். அது என்னங்கிறத நாளை சாயங்காலம் ஆறரை மணிக்கு இங்க தெரிவிக்கிறேன். நாளையோடு இந்த உபன்யாச தொடர் முடியும்.
கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌக்திகம் கரதலே வேணுः கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிந்தனம் சுலலிதம் கண்டே ச முக்தாவளி கோபஸ்திரீ விஜயதே கோபால சூடாமணிகி. திருமாலுடைய எண்ணிறந்த அவதாரங்களுக்குள்ளே நம் பாரத தேசத்தில் வடமதுரையில் கண்ணன் பிறந்தான். ஆவணி மாசத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியிலே இரவு பொழுதில் சிறைச்சாலையிலே ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அவன் சிறையில பிறந்ததற்கு ஒரே பயன் நம் சிறையை வெட்டி விடுவதே. அவன் கட்டுப்பட்டதற்கு பயன் நம் தலைகளை அறுத்து விடுவது. அவன் வெண்ணெய் பால் மோர் இவற்றை திருடியதற்கு பயன் நம் பாபங்களை திருடுவது. இப்படி கொத்த மகா வைபவத்தோடே பகவான் அவதரித்தான். அவனுக்கு கிருஷ்ணன்னு திருநாமம். அவனாகவே மறுபடியும் வந்து பிறந்தார் என்று சொல்லுகிற வைபவம் பெற்றவர் கிருஷ்ண துவைபாயனர், பாதராயணர் அப்படின்னு பெயர் பெற்ற வேதவியாசர். வியாசருக்கு கிருஷ்ண துவைபாயனருங்கிற பேருண்டு. வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹா. வசிஷ்டருடைய வழித்தோன்றலான சக்தி பராசரர், அந்த கடைசி பராசரருக்கு குமாரராக அவதரித்தார் வியாசர். அவர் வேதங்களை பிரித்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நமக்குன்னு மகாபாரதம்ங்கிற உயர்ந்த சாஸ்திரத்தையும் விட்டு சென்றார். நாம் எதை பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதை பெரியோர்களுடைய வாக்காகவும் உபதேசங்களாகவும் நிறைய எடுத்துக்கட்ட காட்டுக்களாகவும் எழுதி வைத்து போனார். அதிலே ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகம் இருக்கிறபடியால் நாம் எத்தனை நாள் அனுபவித்தாலும் தகும். நான் சில முக்கியமான கட்டங்களை எடுத்து
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.